வணக்கம் சென்டம் ஸ்டூடெண்ட். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்னு சொல்கிறத விட கொஞ்சம் கஷ்டமான வீடியோ. என்னென்னா, நமக்கு நெய்பர் கண்ட்ரிஸான நேபாளில் என்னென்ன கலவரம் போயிட்டுருக்கு. அங்கே சர்மா ஒலி பிரைம் மினிஸ்டர் இருந்தவங்க ஆட்சியை கலைக்க கீழே ரிசைன் பண்ண வச்சுட்டாங்க. அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சமூக ஊடகங்களில் எல்லா இடத்துலையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கரப்ஷன் இருக்கு, வேலை வாய்ப்பு இல்லை, அதிகாரிகள் அதாவது அரசியல்வாதிங்க பிள்ளைங்க வெளிநாட்டில் நல்லா சொகுசாக வாழ்றாங்க. அது நேபாளில் மட்டும் நடக்கல, இந்தியாலையும் நடக்குது, தமிழ்நாட்டிலையும் நடக்குது, ஆல் ஓவர் the world எல்லா இடத்துலையும் நடக்க தான் செய்யுது. ஓகேவா? ஸோ இது ஒன்றும் பெரிய ரீசன்ஸ் நம்ம இது பண்ண வேண்டாம். என்னென்னா கரப்ஷன்ஸ் நடக்குதான். ஓகேவா? அதே மாதிரி தான் நம்ம வேற கண்ணோட்டத்தில் பார்ப்போம். ஓகே, இது பார்த்துங்க. Adolf Hitler died in Germany, அவர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறோம். அதே ஒரு அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமா ஒரு 10வது படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, 10வது படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்? 15 வயசு இருக்குமா? அவர் 6 மாசத்துக்கு முன்னாடியே now reborn இன் நேபாள். இவர் பேர் என்ன அப்படின்னா அபிஸ்கார் அப்படிங்கிறது இவர் பேரு. என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, ஒரு புக்கை வச்சுக்கிட்டு 6 மாசத்துக்கு முன்னாடி நேபாளில் அரசியல் கட்சிகள் எப்படி நடந்துகிட்டு இருக்கு, பிரைம் மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது அங்க இருக்க வந்து வேலை வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் யார் காரணம், அது மட்டும் இல்லாம இங்க ஸ்திரத்தன்மை இல்லை, ஊழல் அதிகமாயிட்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாயிட்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் 19% கிட்ட வந்துட்டாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கனத்த குரல்ல ரொம்ப பேசப்பட்டது இவர் தான். இப்போ இந்த நேபாளில் ஜென் இசி அப்படின்னு ஒரு ரெவல்யூஷன் குரூப் இருக்குன்னா அதோட தலைவரே இவர் தான். ஓகேவா? இவர் என்னது 10வது படிக்கிற ஸ்டூடெண்ட் தான். ஆனா ஒவ்வொரு யூத்ஸும் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்துச்சு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்காக எல்லாரும் தலைநகரை நோக்கி, எங்க சென்னையை நோக்கி எல்லாரும் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணோம். அதுல ஜெயிச்சும் காமிச்சோம். ஸோ நமக்கு ஜல்லிக்கட்டு திருப்பி வந்துட்டு. அதே மாதிரி ஊழலுக்கு எதிராக போராடின அண்ணா ஹசாரே 2012 லோக்பால் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற ஒரு சட்டத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்காக போராடின அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, டெல்லியோட சிஎம்ஆவே ஆகிட்டார் 2 டைம்ஸ். ஸோ இந்த அளவுக்கு ப்ரொட்டஸ்டோட இது இருக்கு. ஆனா இப்போ உள்ள 2K kids இதுல ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக நான் நேபாளில் அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 2 ஆகஸ்ட் 28 சர்மா ஒலி என்ன பண்றாரு அப்படின்னா, நேபாளில் இருக்கிற ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறம் இந்த சமூக வலைதளங்கள்ல ஒரு 12 16 வலைதளங்களை அவரு பேன் பண்ணிட்டாரு. ஒரு வாரம் டைம் கொடுத்து அங்க நேபாளில் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி இந்தந்த நியூஸ் தான் இப்போ ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோன்னு சொல்லிட்டு இருக்கு. நியூஸ் பேப்பர் வர்றது, இந்த துண்டு சீட் வர்றது, எதா இருந்தாலும் வந்து புக்கு வர்றதெல்லாம் அவங்க தான் வந்து தணிக்கை பண்ணி கொடுப்பாங்க. இதுல நியூஸ்ல என்னென்ன தான் போடணும் அப்படின்ட்டு. நமக்கு கூட இதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. என்னன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரை பிரிச்சப்போ அது வந்து ஆர்டிகல் 377 எடுத்தப்போ அங்க ஒரு ப்ரொட்டஸ்ட் நடக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் என்ன பண்ணிட்டாங்க, எந்த ஒரு நெட்டுமே கிடைக்காத அளவுக்கு. ஏன்னா நெட்டை கட் பண்ணிட்டா கம்யூனிகேஷன் இதாயிடும், ரெவல்யூஷன் பண்றவங்க மெசேஜ் பாஸ் பண்றதை நிப்பாட்டிடுவாங்க, அதனால கலவரங்கள் குறையுங்கிறதுக்காக. அதே மாதிரி என்ன பண்றாரு இவரு, நேபாளில் வந்து சர்மா ஒலி இருக்கிற எல்லா சோசியல் மீடியாவும் பேன் பண்ணிட்டா நம்மள வந்து தப்பா பேச மாட்டாங்கன்னு நினைச்சிட்டாரு. ஆனா அங்க என்ன நினைச்சது, சோசியல் மீடியா வச்சு இளைஞர்கள் பிசினஸ் பண்றாங்க. ஏன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் இல்ல, எம்ப்ளாய்மெண்டே இல்லைங்கிறப்போ இது மூலியமா டிராப் ஷிப்பிங்கிற வேலை அமேசான்ல பார்க்கலாம், பிளிப்கார்ட்ல பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாட்ஸ்அப்ல வச்சு ஒரு கம்பெனியா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், ஒரு கிளவுடு ஃபுட் செயினா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நெட்டை தவிர நம்மளால எதுவுமே இந்த காலங்களில் பண்ண முடியாது. அதை பேன் பண்ணிட்டா எந்த அளவுக்கு வேலைவாய்ப்பு போகும், யங்ஸ்டர்ஸ் எந்த அளவுக்கு கொந்தளிப்பாங்கிறதுக்கு இப்ப நேபாளில் நடக்கிற ஒரு இப்போ அந்த தாக்கம் தான் பெருசு. ஓகேவா? இதுதான் காரணம். அங்க நடக்கிறது வேலைவாய்ப்பு இல்லை, நீங்க மட்டும் எல்லாம் சொகுசா இருக்கீங்க, ஆனா எங்களுக்கு உண்டான வாழ்வாதாரம் இருக்கிற இந்த சோசியல் மீடியா எல்லாத்துக்காகவும் இல்லை. இந்த அடிக்ஷன் இருக்காங்க தான், ஆனா இதை வச்சு பிசினஸ் பண்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுதான் இந்த ப்ரொட்டஸ்ட் நடக்குது. அதை தான் சொல்றதுக்கு தெளிவா சொன்னேன். இதுல ஏன் இப்படி ஒரு டைட்டில் கொடுத்துருக்கு அப்படின்னா, இவர் தான் இந்த ஜென்சியோட இப்போதைக்கு தலைவர். 6 months ago, ஓகேவா, அபிஸ்கர் ரவுட் அப்படிங்கிறவரு 10வது தான் படிக்கிறாரு. எங்க ஹோலிபெல் ஸ்கூல்ல ஜாபா அப்படிங்கிற நேபாளில இடத்துல. இவர் என்ன பண்றாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பீச் கொடுக்கிறாரு. Delivered fiery courageous speech against எதுக்கு, corruption, struggle faced by Nepal's youth. ஓகேவா? கரேஜியஸா பேசுனதுனால அதோட வெளிப்படைத்தன்மை தான் இப்ப ஜென்சி இருக்கிற எல்லாருமே வந்து அரசியல்வாதிகள் சர்மா ஒலியை ரிசைன் பண்ண வச்சிட்டாங்க. இப்போ அங்க வந்து கலவரம் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் யார் அப்படின்னா இந்த ஜென்சி ரெவல்யூஷனிஸ்ட் தான். ஓகேவா? இவரோட பேச்சு ஷார்ப்பு, ஃபியர்லெஸ், ட்ரூத் ஸ்ப்ரெட்டா இருந்தது. இப்போ ஜென்சி நேபாள ஜென்சி ரெவல்யூஷனிஸ்ட் தான் இப்போதைக்கு நேபாள திரும்பி ரீபில்ட் பண்றாங்க. இது உங்களுக்கு தெரிவிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ தெரிவிச்சாச்சு. இதை பார்த்து நீங்களும் புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.